National flag. Salute. Order. Thank you, sir.
சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் முதலில் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். சாதி மதம் இனமொழி கடந்து வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தலைவர்களின் தியாகம் கலந்து விடுதலை பெற்றது நம் தாய் நாடு. வீரம் போற்றும் பாரத நாடு, வீரம் போற்றும் பாரத நாடு, குடியரசாக மாறிய நன்னாளின்று, குடியரசாக மாறிய நன்னாளின்று. இந்த பொன்னான தருணத்தில் குடியரசு தினத்தை பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். குடியரசு தினத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எங்கள் பள்ளி தாளாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு சிறப்பு விருந்தினராய் வருகை புரிந்திருக்கும் KLK காவல்துறையின் சார்வாய் சார்வாளாய்வர் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் எங்கள் பள்ளியில் ஆசிரியர் பெருந்தகைக்கும் நாளை எதிர்கால தூண்களாய் என்னை போன்ற சாதிக்க விளங்கும் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் அலுவலக பெருந்தகைக்கும் எனது சலாத்தை கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று ஜனவரி இருபத்தி ஆறு நம் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நமது பாரதம் குடியரசு நாடாகியது. ஒவ்வொரு ஆண்டும் இந்நாளை மிகுந்த உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடி வருகின்றோம். குடியரசு என்றால் மக்களாட்சி என்றும் பொருள்படுகிறது. தேர்தல் மூலம் மக்கள் விரும்பிய ஆட்சியாளர்கள் மக்கள் விரும்பிய ஆட்சியாளர்களை நிலவும் முறையே குடியாட்சியாகும். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை பெற்ற பிறகு நம் நாட்டிற்கான அரசியலமைப்பு சட்டத்தை நம் நாட்டின் முதல் பிரதமரான திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களிடம் ஒப்படைத்தார். டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவை உருவாக்கியது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுவதற்கு இரண்டு வருடங்கள் பதினொன்று மாதங்கள் பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள் தான் குடியரசு தினமாகும். குடியரசு தினம் அரசு விடுமுறை நாளாகும். குடியரசு தினம் அரசு விடுமுறை நாளாகும். இந்தியாவின் தலைநகரம் தலைநகரமான புதுடெல்லி செங்கோட்டையில் இந்தியாவின் தலைநகர இந்தியாவின் தலைநகரமான புதுடெல்லி செங்கோட்டையில் இந்தியாவின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். இந்தியாவின் முப்படைகளும் தனது சாகசங்களை செய்து காட்டும். பாரத நாடு பழம்பெரு நாடு, நீர் தன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் என்ற பாரதியின் பாடல் வரிகளுக்கேற்ப பல்வேறு நாகரிகம் பண்பாடு கொண்ட மக்கள் வாழும் அன்னை பாரதம் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடாகும். இத்தகைய சிறப்பு மிக்க குடி குடியரசினை காப்பது நம் முதல் கடமையாகும். இந்த அற்புத தருணத்தில் அடிமைப்பட்டு போன நம் தாய் நாட்டை தன் இன்னுயிராய் துச்சம் என எண்ணி போராடி தன் எண்ணி போராடி தன் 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 தனித்துவத்தை மேலும் வலுவாக்குவோம். இந்தியரா இன்னும் இணைவோம். தாய் மீதான பாசமும் போன்றதே தாய் நாட்டின் மீதான நேசமும். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி என் உரைக்கு திரையிட்டு இடம் அமர்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.